வணக்கம். இன்னைக்கு நாம தமிழ்நாடு அரசு குறிப்பா வேலை தேடிட்டு இருக்கிற இளைஞர்களுக்காகவே கொண்டு வந்திருக்க ஒரு சூப்பரான உதவித்தொகை திட்டத்தை பத்தி தான் முழுசா பார்க்க போறோம். இப்போ நீங்க ஒரு நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்கன்னு வச்சுப்போம். ஆனா கையில வருமானம் இல்லாதப்போ தினசரி செலவுகளை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமா இருக்கும் இல்லையா? கவலைப்படாதீங்க, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நீங்க மட்டும் தனியா இல்ல. சரியா? இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு கை கொடுக்கறதுக்காக தான் தமிழ்நாடு அரசாங்கம் அவங்களோட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சி துறை மூலமா இந்த வேலையில்லா உதவித்தொகை திட்டத்தையே கொண்டு வந்திருக்காங்க. வாங்க, இந்த திட்டம் உங்களுக்கு எப்படியெல்லாம் உதவும்னு பார்க்கலாம். சரி, ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். இந்த உதவித்தொகைய வாங்குறதுக்கு யாருக்கெல்லாம் தகுதி இருக்கு? உங்களுக்கு இது கிடைக்குமா? அதுக்கு என்னென்ன தகுதிகள் தேவைன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முதல்ல சில அடிப்படை விதிகள் இருக்கு, அத பாத்துடலாம். முக்கியமா நீங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவரா இருக்கணும். அப்புறம் உங்க மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலகத்துல உங்க பேரை பதிவு செஞ்சிருக்கணும். ரொம்ப முக்கியம், இப்ப நீங்க எந்த வேலையிலையும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி எந்த ஸ்கூல் காலேஜ்லயும் முழு நேர மாணவராவும் படிச்சுட்டு இருக்க கூடாது.
ஆனா இங்கே நீங்க கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த தகுதிகள் பொது பிரிவினருக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் கொஞ்சம் வித்தியாசப்படும். இப்போ பாருங்க, பொது பிரிவினர் அஞ்சு வருஷம் பதிவு செஞ்சிருக்கணும். ஆனா மாற்றுத்திறனாளிகள் ஒரு வருஷம் பதிவு செஞ்சிருந்தாலே போதும். அதே மாதிரி அவங்களுக்கு வருமான வரம்பும் கிடையாது, வயது வரம்பும் கிடையாது. இது உண்மையிலே ஒரு பெரிய சலுகை இல்லையா?
சரி, இப்போ தகுதிகள் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. அடுத்த மனசுல வர கேள்வி என்ன? ஆமா, எவ்ளோ உதவித்தொகை கிடைக்கும் அப்படிங்கறது தானே. வாங்க, அதையும் இப்ப தெளிவா பார்க்கலாம்.
பொது பிரிவினருக்கு பாத்தீங்கன்னா மாதாந்திர உதவித்தொகை அவங்க படிச்ச படிப்பு பொறுத்து தான் அமையும். பத்தாவது ஃபெயில் ஆனவங்களுக்கு மாசம் இருநூறு ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு டிகிரி முடிச்சவங்களுக்கு ஆறுநூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்கும்.
ஆனா மாற்றுத்திறனாளிகளுக்கு அரசு இன்னும் கூடுதலான ஆதரவு கொடுக்குது. அவங்களுக்கான உதவித்தொகை கணிசமா அதிகமா இருக்கு. பத்தாவது வரைக்கும் படிச்சவங்களுக்கு அறுநூறு ரூபாயும் டிகிரி முடிச்சவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் வரையிலும் கிடைக்குது. இது அவங்க வேலை தேடுற காலத்துல நிச்சயம் ஒரு பெரிய உதவியா இருக்கும்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க மனசுல வச்சுக்கணும். இந்த உதவித்தொகை வந்து அதிகபட்சமா மூணு வருஷத்துக்கு தான் கிடைக்கும். இல்லனா அதுக்குள்ள உங்களுக்கு வேலை கிடைச்சிட்டா அப்போ இதை நிறுத்திடுவாங்க. ஓகே, இப்போ உங்களுக்கு தகுதி இருக்குன்னு வச்சுப்போம். அடுத்த ஸ்டெப் என்ன? எப்படி இதுக்கு விண்ணப்பிக்கிறது? அதற்கான வழிமுறைகள்ல இப்ப பார்க்கலாம்.
விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு ரெண்டு வழிகள் இருக்கு. முதல் வழி, நம்ம வழக்கமா செய்யற மாதிரி நேரடியா உங்க மாவட்டத்துல இருக்கிற வேலைவாய்ப்பு அலுவலகத்துக்கே போறது. அங்க போய் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கி அதை சரியா ஃபில் பண்ணி தேவையான டாக்குமெண்ட்ஸோட சேர்த்து கொடுத்துட வேண்டியதுதான்.
இன்னொரு வழி ரொம்ப சுலபமானது. நீங்க எங்கேயும் போக தேவையில்ல. டிஎன் வேலைவாய்ப்பு டாட் ஜிஓவி டாட் இன் என்ற அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ வெப்சைட்டுக்கு போங்க. அங்க உங்க யூசர் நேம், பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணி ஆன்லைன்லே ஃபார்மை ஃபில் பண்ணி டாக்குமெண்ட்ஸை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள்.
சரி, நீங்க ஆஃப்லைன்ல அப்ளை பண்ணாலும் சரி, ஆன்லைன்ல பண்ணாலும் சரி, சில முக்கியமான ஆவணங்கள் கையில ரெடியா இருக்கணும். உங்க அடையாளச் சான்று, அதாவது ஆதார் கார்டு மாதிரி, உங்க படிப்பு சர்டிபிகேட்ஸ், இருப்பிடச் சான்றிதழ், வருமானச் சான்றிதழ்னு இந்த லிஸ்ட்ல இருக்கிற எல்லாமே கரெக்டா இருக்கான்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க.
சரி, எல்லாமே முடிஞ்சுது. கடைசியா, ஆனா ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை சொல்றேன். இத கண்டிப்பா மனசுல வச்சுக்கோங்க. ஏன்னா இதெல்லாம் சரியா ஃபாலோ பண்ணாதான் உங்க உதவித்தொகை எந்த தடையும் இல்லாம தொடர்ந்து கிடைக்கும்.
இதுல முதல் மற்றும் மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்க எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனை மறக்காம ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை ரினியூவல் பண்ணிடணும். நிறைய பேரோட உதவித்தொகை நிக்கிறதுக்கு இதான் முக்கிய காரணமா இருக்கு. சோ இதுல ரொம்ப கவனமா இருங்க.
அடுத்தது, நீங்க கொடுக்கற எல்லா தகவல்களும் நூத்துக்கு நூறு உண்மையா இருக்கணும். ஏதாவது தப்பான தகவலை கொடுத்துட்டா உதவித்தொகை கேன்சல் ஆகுறது மட்டும் இல்லாம இதுவரைக்கும் நீங்க வாங்கின பணத்தை கூட திருப்பி கட்ட சொல்ல வாய்ப்பிருக்கு. அதனால இதுல ரொம்ப நேர்மையா இருங்க. இந்த உதவித்தொகை ஒரு பெரிய தொகையா இல்லைனாலும் நீங்க வேலை தேடுற அந்த கஷ்டமான காலத்துல பணத்தை பத்துற கவலைய ஓரளவுக்கு குறைச்சு ஒரு மன நிம்மதிய கொடுக்கும். அந்த தைரியத்துல நீங்க முழு கவனத்தோட ஒரு நல்ல வேலையை தேடலாம். அதுதான் இந்த திட்டத்தோட உண்மையான நோக்கம்.
ஓகே, இந்த திட்டம் பத்தின எல்லா விவரங்களும் உங்களுக்கு ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுக்கு உதவியா இருந்ததா?
இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க இந்த திட்டத்துக்கு தகுதியானவர்னா கமெண்ட்ல தகுதியானவர்னு சொல்லுங்க. முக்கியமா வேலை தேடிட்டு இருக்கிறவங்க நண்பர்களுக்கோ இல்ல குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கோ இத ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்பவே உதவலாம். இதே மாதிரி அரசாங்கத்தோட பல திட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.